11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்கணும். இந்த வாடிவாசல் வந்து ஒரு கதை, அதை பற்றி அதிலேருந்து நீங்கள் என்ன கருத்துக்களை உணர்ந்தீங்க அதை விளக்கணும். ஸோ வாடிவாசல் அப்படிங்கிறது மெயினாக ஞாபகத்துக்கு வருது ஜல்லிக்கட்டு தான். வாடிவாசலில் ஜல்லிக்கட்டு ஒரு விளையாட்டு, தலைப்பு கீழே ஜல்லிக்கட்டு ஒரு விளையாட்டு. வாடிவாசல் நிகழ்வில் மனிதன் ரத்தம் சிந்தலாம், உயிரை கூட விடலாம், ஆனால் காளையின் உடலில் ஒரு துளி ரத்தம் கூட வெளிப்படக்கூடாது. இதுதான் இந்த வாடிவாசல் விளையாட்டோடைய விஷயம். தன் வீரத்தை வெளிப்படுத்தும் விளையாட்டாக கருதும் போக்கு ஜல்லிக்கட்டு நிலவுது. பொதுவாகவே வந்து வாடிவாசல் வந்து மனிதனுக்கும் காளைக்கும் நடுவே நடக்கிற ஒரு போராட்டம் தான். இதில் வந்து தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்துகிற விதமாக தான் அந்த விளையாட்டு இருக்கும் இந்த ஜல்லிக்கட்டில். அடுத்தது கருப்பு பிசாசு வருது. வாடிவாசலில் காளையை வேலியில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்போ வேடிக்கை பார்க்க உட்கார்ந்துருந்தவர்கள் திடீரென கத்துறாங்க, வாடிபுரம் காளை வருதுடோய் அப்படின்ட்டு. அது பேர் கருப்பு பிசாசு, கருப்பு பிசாசுடான்னு அந்த கூடியிருக்கிறவங்க சொல்கிறாங்க. அவர்கள் குரலில் திகில் வெளிப்படுது. ஏன்னா காளை அவிழ்த்து விடப்பட்டது, அது விட்ட மூச்சில் தரைமண் பறந்தது. காளை வந்து எவ்வளவு ஒரு கோபத்தில் இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக அது பக்கத்தில் போகிறதுக்கே நம்மளுக்கு பயமாக தான் இருக்கும். காளையின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த பட்டு, பட்டைன்னு போட்டிருக்கு, பட்டு உருமா 2 பவுன் தங்கம் எல்லாம் அங்கிருந்தவர்கள் கண்ணில் பட்டன. பொதுவாக காளை அவிழ்த்து விடு, காளையோட கழுத்தில் இது மாட்டியிருப்பாங்க. இதை அவுத்துட்டா அவுக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் வெற்றி பெற்ற மாதிரி. ஆசைக்கு உழ வைத்த காளை தன் லங்கோட்டை, லங்கோட்டை அப்படின்னா கோமணம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆண்கள் அணியிறது, அதை சரி செய்து கொண்டு பிச்சி, இந்த கேரக்டர்லாம் ரொம்ப முக்கியம். பிச்சி மருதவனை உஷார்படுத்தி விட்டு காளை பிடிக்க ஆயத்தம் மாறான். இப்போ பிச்சி தான் காளையை பிடிக்கிற போகிறான். பிச்சியோடைய நண்பன் வந்து மருதவன் அவனை உற்சாகப்படுத்துகிறான். பிடிக்க புறப்பட்டவனுக்கு சிலர் பரிதாபப்பட்டனர். நம்ம கண்டிப்பாக, ஏன்னா காளை அவ்வளோ கோபமாக இருக்கும்போது கண்டிப்பாக இவனுக்கு என்னாக போதோ அப்படின்னு பரிதாபப்படுறாங்க. பார்வையாளராக அமர்ந்த ஜமீன்தார் வந்து பார்வையிலேயே பிச்சியை வந்து ஊக்கப்படுத்துறாரு. கேலி பேசியவர்களையும் கண்டிக்கிறாரு. காளை திட்டி வாசலில் தலை நிமிர்ந்து நின்றது. ஸோ காளை வந்து இப்போ வாசலில், அந்த திட்டி வாசலில் வந்து தலை நிமிர்ந்து நிற்கி மண் சிதற காளை ஒரு முறை மூச்சு விட்டு மீண்டும் தரையை மேலே மோந்தது. எதிரில் நின்ற பிச்சி தன் தந்தையின் ஆசைக்கு உயிருக்கும் உழை வைத்த அடையாளமாக காளையின் கொம்பில் ரத்தம் தெரிந்தது. அப்போ அவனுக்கு பிச்சிக்கு வந்து தன்னுடைய தந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு அவர் விளையாடே போகக்கூடாது. ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி அவனுக்கு இருக்குது. அந்த காளையை பார்க்கும்போது அவனுக்கு அது ஞாபகம் வருது. கொம்பில் ரத்தம் தெரிகிற மாதிரி அவனுக்கு ஒரு சென்டிமெண்டலாக ஒரு ஞாபகம் வருது. அடுத்து என்ன பண்ணுறான்? நீயா நானா போராட்டம். இப்போ காளைக்கு அவனுக்கு ஒரு பெரிய போட்டி நடக்கு. அதில் ஆள் உயரத்துக்கு எம்பி தவ்வி ஒன்றாவது முறை ரெண்டாவது முறையும் காளை பிச்சியை கீழே தள்ள முயன்றது. திரும்ப பிச்சி தன் கால்களை தரையில் பதிக்க முயன்றான். காலை துள்ளியது, அவனால் பதிக்க முடியலை. காளை களைத்து போகுது. மூன்றாம் முறை தவ்வ இயலவில்லை காளையால். அதனால் பிச்சி காளையை உருட்டி தள்ளினா வென்றுட்டாண்டா என்றது கூட்டம். காலை கீழே விழவும் கூட்டம் வந்து பிச்சி வென்றுட்டாண்டான்னு சொல்லுது. பிச்சி பெற்ற வெற்றி. காளையின் நெற்றி பதிட்டில் பிச்சி கை போட்டு நல்லா இதெல்லாம் வேகமாக நடக்கு. காளை எவ்வளோ வேகமாக நடக்குன்னு தெரியும். அது மேலே பிச்சி கை போட்டு உருமால் பட்டையை இழுத்து மெடல் சங்கிலி பட்டு துணியை வாயில் கவ்வியபடி தரையில் கால் பதித்து அழுத்தி மார்பில் அழுத்தம் கொடுத்து காளையை எதிர்பக்கம் தள்ளிவிட்டு ஒதுங்குறான். ஸோ காளை அடக்கிறதுல இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உசிலனூர் அம்பலி, உசிலனூர் அம்பிலி, இதுதான் அவங்க தந்தை பேர். பேரை காப்பாத்திட்டேடா, நீ புலிக்கு பிறந்தவன்டா என்று கூட்டத்தில் இருந்த தந்தை பாராட்ட பிச்சின் கண்கள் வந்து ஆனந்த கண்ணீர் வழியுது. இந்த வாடிவாசல்ங்கிறது பண்பாட்டு உயிர்ப்பு. அடங்காத காளையை அடக்க எவ்வாறு திட்டமிடணும், காளையை எப்படி வச்சு பிடிக்கணும், பிடி தளர்த்தாமல் இறுதி வர ஏன் போராடணும் என்பதெல்லாம் இந்த வாடிவாசல் கதை மூலியமாக நம்ம என்ன செய்யலாம், அறியலாம். கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறவங்களுக்கு ப்ளூ கலரில் எழுதியிருக்கிற அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிடுங்க, படிச்சுக்கிடுங்க. மற்றவங்க எல்லாத்தையும் படித்து உங்களுக்கு ஞாபகம் வரதை எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பிழை இல்லாமல் எழுதணும். முக்கியமான வேர்ட்ஸை எழுதி பாருங்கள். உங்களுக்கு தவறு இருக்கிற மாதிரி இருக்கிற வார்த்தைகளை எழுதி பாருங்கள். நன்றி.